சீமான் அண்ணனுக்கோ இல்லை யாருக்கோ நான் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை. இப்போ நான் தமிழனா இல்லையான்றது நான் நாட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனையா? முதல்ல ஒரு வேளை நான் இல்லாமலே இப்போ இருக்கட்டுமே.
சீமான் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் எதிர்த்து பேசப் போகிறீர்கள் என்றால் அப்ப என்னன்றதை நீங்க விளக்குங்க, எங்களுக்கு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன் உன்னால வெளிப்படையா வந்து சொல்ல முடியல? என்னுடைய பூர்வீகம் தெலுங்குங்க, ஆனால் நான் தமிழ்னா அடையாளப்படுத்திக் கொள்கிறேன், நான் தமிழன் தான், ஏன் உன்னால சொல்ல முடியல? அதை விட்டுட்டு சீமானுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. ஏன் பதில் சொல்ல முடியாது? இப்போ தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு வச்சிருக்கோம். இந்த தென்னிந்தியர் நடிகர் சங்கம் அப்படின்றத உண்மையிலேயே தென்னிந்திய நடிகர் சங்கம்னு வச்சிருக்காங்களா கேரளாவில்? அவங்க அம்மான்னு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆந்திராவிலையும் தனியாக வச்சிருக்காங்க. ஏன் அவங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்துடன் அவர்களை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை? இப்போ விஷால் தன்னை எப்படி அடையாளப்படுத்தி கொண்டார்? விஷால் ரெட்டி என்று அடையாளப்படுத்தி கொண்டார். அவருடைய திரைப்படங்கள் இங்கே ஓடுவது போல அங்கேயும் ஓடுது, இங்கே ஆந்திராவிலையும் ஓடுது. இல்லைன்னு மறுக்க முடியுமா? அப்போ அங்கே போயிட்டு நீங்கள் உங்களுடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு அங்கே பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? செஸ்ல ஜெயிப்பவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த நபருக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு சொன்னாரா? நம்ம பையன் ஜெயிச்சிட்டாப்லன்னு சொல்றாப்புல. அப்போ அது என்ன பிரிவினைவாதம் இல்லையா? அது நம்ம பையன்னா என்ன அர்த்தம்? இதே சீமான் சொன்னார்னா அவர் பிரிவினைவாதி, சந்திரபாபு சொன்னார்னாக்கா, சந்திரபாபு நாயுடு சொன்னார்னாக்கா அவர் தேசியவாதியா? நடிகர் சங்கத்துடைய பணத்தை கையாடி விட்டார்கள், கையாடல் செய்து விட்டார்கள்னு சொல்ல முடியுமா? ஆனால் நீ நடிகர் சங்க தலைவராக இருந்த பொழுது இந்த பகிரங்க குற்றச்சாட்டை நானே வச்சிருக்கேன். இந்த நேஷனலைஸ் பேங்க்லேருந்து HDFC பேங்க்குக்கு இவர் மாத்திராப்பில் சொல்ல வேண்டியதுதானே நீ தைரியமா? சீமானுடைய பேச்சை நான் ஏற்க மறுக்கிறேன். நான் வந்து என்னுடைய மூதாதையர்கள் இங்கேயே இருந்தவர்கள், நாங்கள் இங்கே தமிழர்களுடன் அடையாளப்படுத்தி கொண்டிருப்பதால் நான் தமிழன் என்று சொல்வதை பெருமையாக எண்ணுகிறேன்னு சொல்ல பார்க்கலாம். தைரியம் இருந்தா ஏன் சொல்ல மாட்டேங்கிற?
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு kishore k swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஷால் கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறாங்க. திரைத்துறையில் தமிழர்கள் அல்லாதவர்களே டாமினேட் பண்ணுறாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அவர் எடுத்ததுமே இந்த கேள்வியை வந்து யார் கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும், சீமான் போன்றவர் தான் இதை வந்து கேட்பாங்க. ஸோ அது போல் அவர் போன்ற ஆட்களுக்கு நான் பதில் சொல்ல அவசியம் இல்லை அப்படின்னு பதில் சொல்கிறாரு.
அதாவது கேள்வி யார் கேட்குறாங்கன்றது முக்கியம் கிடையாது. கேள்வியில என்ன தன்மை இருக்கு, அந்த கேள்வியில் உண்மைத்தன்மை இருக்கிறதா, இந்த கேள்வியில் ஏதாவது விஷயம் இருக்கிறதா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
அதான் கேள்வி கேட்பவரும் நாம் தமிழர் கட்சி சார்ந்தவரும் இல்லை.
அது யாரா வேணா இருக்கட்டும்ங்க.
அது என்
அப்படியே நான் என்ன சொல்கிறேன், அப்படியே நாம் தமிழர் கட்சியே கேள்வி கேட்குறாங்கன்னே வச்சுக்கோங்க. கேள்வி யார் கேட்டால் என்னங்க? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அப்படின்னு தானே வருது. அப்போது அப்பொருள் மெய்ப்பொருள் காண வேண்டியது தானே. நம்மளுடைய ஸ்டாண்டர்டு கேள்வியின திரைத்துறையை எடுத்துக்கிட்டிங்கனாக்க, திரைத்துறை எப்படி டாமினேட் ஆயிருக்குன்றதை எடுத்து பாருங்கள். திரைத்துறையில் யார் யாரெல்லாம் கோலோச்சி இருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். அப்போ திரைத்துறையில் யார் யாரெல்லாம் கோலோச்சி இருக்காங்க, திரைத்துறையில் ஏன் கோடம்பாக்கத்திலிருந்து பிரிந்து பெங்களூருக்கு தனியாக ஒரு அணி சென்றது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கம் ஆந்திராவுக்கு தனியாக ஒரு அணி, ஒருங்கிணைந்த ஆந்திரா இருந்த பொழுது ஹைதராபாத்துக்கு ஏன் ஒரு அணி சென்றது. இதையெல்லாம் எடுத்து பாருங்கள். விஷால் வந்து திரைத்துறையோட வரலாறை எடுத்து பார்க்க வேண்டும். நடிகர் சங்கத்தை வந்து உருவாக்கியது யார் அப்படின்னாக்கா மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள். இவன் இந்த மாதிரி இன்னும் சில ஜாம்பவான்கள் எல்லாம் அப்போ இருந்த கோலோச்சிய ஜாம்பவான்கள்லாம். இதில் பார்த்தீங்கன்னாக்க தமிழர் அல்லது தமிழ் பின்னணியை கொண்டவர்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அது வந்து குறைவாகத்தான் இருந்தது. இதான் உண்மை. அப்படி இருந்த ஒரு சூழலிருந்து விடுபட்டு பார்த்தீங்கன்னா ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி அப்படின்ட்டு அந்த ஹைதராபாத்தில் ஆரம்பித்து அவங்க தனியாக போனாங்க அந்த பக்கம். ராஜ்குமார் பார்த்தீங்கன்னா, நடிகர் ராஜ்குமார் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து கந்தீரவா ஸ்டுடியோன்ட்டு தனியாக ஆரம்பித்து அந்த பக்கம் கன்னட இது போச்சு. அதுக்கு முன்னாடி எல்லாமே இங்கே தான், இங்கே இந்த வடபழனியில் தான் வந்து எல்லாமே எல்லா ஸ்டுடியோவும் இருக்கும். ஜெமினி இருக்கும், ஏவிஎம் இருக்கும், எல்லாமே பார்த்தீங்கன்னா 12 ஃப்ளோர் 13 ஃப்ளோரில் அது மாட்டு போயிட்டுருக்கும், ஷிஃப்ட்டு போயிட்டுருக்கும். எல்லா திரைப்படங்களும் இங்கே தான் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். இங்கிருந்து அதுக்கப்புறம் பிரிஞ்சது. இப்போ தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு வச்சுருக்கோம். இந்த தென்னிந்தியர் நடிகர் சங்கம் அப்படின்றது உண்மையிலேயே தென்னிந்திய நடிகர் சங்கம்னு வச்சுருக்காங்களா கேரளாவில்? அவங்க அம்மான்னு வச்சுருக்காங்க, அவங்க தனியாக ஒரு இது வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஆந்திராவிலையும் தனியாக வச்சுருக்காங்க. ஏன் அவங்க தென்னிந்திய நடிகர் சங்கத்துடன் அவர்களை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை? இங்கே நடிக்க வரும்பொழுது மட்டும்தான் அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். அதாவது தமிழ் படங்களில் நடிக்க வரும்பொழுது மட்டும்தான் அவர்கள் அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். மற்றபடி கர்நாடகாவில் அவங்க தனியாக நடிகர் சங்கம் வச்சுருக்காங்க, கேரளாவில் தனியார் நடிகர் சங்கம் வச்சுருக்காங்க, ஆந்திராவில் தனியார் நடிகர் சங்கம் வச்சுருக்காங்க. இங்கே நாம தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு வைக்கிறோம். வைக்கணும்னா இந்திய நடிகர் சங்கம்னு வைக்க வேண்டியது தானே, அது என்ன தென்னிந்திய நடிகர் சங்கம்? அது ஏன் தென்னிந்திய நடிகர் சங்கமாக வைக்கப்பட்டது என்றால் இங்கே எல்லாமே மெட்ராஸ் பேஸ்டாக இருந்தது. ஏன்னா மெட்ராஸ் மட்டும்தான் அப்போது டெவலப்டு ஒரு சிட்டியாக இருந்த காரணத்தினால இங்கே எல்லாமே மெட்ராஸ் பேஸ்டாக இருந்தது திரைத்துறையை பொறுத்த வரைக்கும். ஆனால் மற்ற இடங்களில் மற்ற மற்ற இடம் இது இருந்திருக்கலாம், ஊர்கள்லாம் கோவை, சென்னை இது போன்ற பகுதிகள் மட்டும் மாடர்ன் சினிமாலேருந்து ஆரம்பித்து எல்லாமே இங்கே ஆரம்பிக்கப்பட்ட காரணத்தினால இந்த பகுதிகள்லாம், நான் சொல்கிறது சேலம், கோவை அல்லது இவங்க பேர் என்ன சென்னை, இப்படி இருந்தது. இப்படி இருந்ததுனால தென்னிந்திய நடிகர் சங்கமாக இருந்தது. அதில் தான் விஷால் வருகிறார். இப்போ விஷால் தன்னை எப்படி அடையாளப்படுத்தி கொண்டார்? விஷால் ரெட்டி என்று அடையாளப்படுத்தி கொண்டார். சரியா? அவருடைய திரைப்படங்கள் இங்கே ஓடுவது போல அங்கேயும் ஓடுது, இங்கே ஆந்திராவிலையும் ஓடுது. ஓட வைக்கணுன்றதுக்காக முயற்சி இல்லாமல் மேற்கொண்டிருக்கிறார். இல்லைன்னு மறுக்க முடியுமா? அப்போ அங்கே போயிட்டு நீங்கள் உங்களுடைய அடையாளத்தை மறைத்து கொண்டு நீங்கள் அங்கே உங்களால் அங்கே பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ இங்கே வந்தாரை வாழ வைக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இதை ஏற்றுக்கோங்க, இதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
என்னுடைய பூர்வீகம் வந்து தெலுங்குங்க, நான் வந்து இங்கே இருக்கேங்க, தமிழ் என்னை அரவணைத்து கொண்டது, தமிழுக்கே இருக்கக்கூடிய பாங்கு அது, பண்பாடு அது, என்னை அரவணைத்து கொண்டதுன்னு சொல்லிட்டு போயேன். சீமான் தான் அப்படி பேசுவார் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? இப்போ இதுவே ஒரு வட இந்திய நடிகர் வந்து இங்கே கோல வச்சுருந்தா நீங்கள் ஏற்றுட்டு இருந்திருப்பீங்களா? ஹீரோயின் மட்டும் பளிச்சுன்னு வரணும் அங்கேருந்து, வெள்ளையும் சொல்லையுமா வரணும் அங்கேருந்து, அப்படி தானே பார்க்குறீங்க நீங்கள். நான் நிறத்தை வைத்து நான் வந்து எந்த இதுலேயும் நான் வந்து பார்த்தீங்கன்னா பாகுபாடு பார்க்கக்கூடியவன் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நிறம் வந்து அது it does not describe you. உங்களே ஒரு மனிதராக நிறம் முடிவு செய்வதில்லை, செய்யவும் கூடாது. அதனால் நான் அதை அடிப்படையாக வைக்கலன்னு வைங்க. ஆனால் நான் சொல்கிறேன், அப்போது இந்த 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 ஒரு தனித்துவ அடையாளம் நமக்கு வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்னா அதை ஏற்றுக்கிட்டு போயேன். செஸ்ஸில் ஒருத்தர் ஜெயிக்கிறாருங்க. செஸ்ஸில் ஜெயிப்பவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த நபருக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு சொன்னாரா? நம்ம பையன் ஜெயிச்சிட்டாப்புலன்னு சொல்கிறாப்புல. அப்போ அது என்ன பிரிவினைவாதம் இல்லையா? அது நம்ம பையன்னா என்ன அர்த்தம்? செஸ்ஸில் எத்தனையோ பேர் ஜெயிக்கிறாங்க. ஆந்திராவை சேர்ந்தவர் ஜெயிக்கலாம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஜெயிக்கலாம், கேரளாவை சேர்ந்தவர் ஜெயிக்கலாம். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்றாலும் கூட அவருடைய பூர்வீகம் தெலுங்கு, அதனால நம்ம பையன் அப்படின்னு அவர் சொல்றார் சந்திரபாபு நாயுடு என்றால், இதே சீமான் சொன்னார்னா அவர் பிரிவினைவாதி, சந்திரபாபு நாயுடு சொன்னார்னாக்கா அவர் தேசியவாதியா?
விஷால் சீமானை சீண்ட என்ன காரணம் சார்?
சீமானை சீண்டி என்ன காரணம் அப்படின்றதோட சீமான் முன்வைக்கக்கூடிய கேள்விகளுக்கே இவர்களால் பதில் சொல்ல முடியல. என்னை பொறுத்த வரைக்கும் யார் தமிழர் அப்படின்ற கேள்வியில எனக்கே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. சீமான் சொல்லக்கூடிய முன்வைக்கக்கூடிய தியரியிலேயே எனக்கு முரண்பாடுகள் இருக்கு. உண்மையை ஒத்துப்போம், நான் வந்து உண்மையை மறைத்து பேச போறதில்லை. தமிழ்நாட்டுடன் தமிழர்களாக அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய அனைவரும் தமிழர் அப்படின்றது என்னுடைய எண்ண ஓட்டம். அதுக்கு அதில் சீமானுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், சரியா? இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய தேசிய கட்சிகளை எடுத்துப்போமே, பாஜக இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது மகாராஷ்டிராவில். ஃபட்னாவிஸ் பிராமணர், அவர் தான் வந்து முதலமைச்சராக இருக்கார், சரியா? நான் தைரியம் இருந்தால் சவால் விடுறேன். நீங்கள் தேசியவாதம்னு பேசுகிறீங்க இல்லையா, தேசியம்னு பேசுகிறீங்க இல்லையா, தேசியவாதம் தேசியம் பேசக்கூடிய பாஜகவை நான் சொல்கிறேன். மராட்டி மனுஷ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே மராட்டி மனுஷ் என்பது என்ன? மராட்டியர்களுடைய அடையாளம் அப்படின்றது. அந்த மராட்டியர்களுடைய அடையாளம் என்பதை ஏற்று பேச முடியுமா? மகாராஷ்டிராவில் பேச முடியுமா? இங்கே தேசிய அடையாளம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் ஒரிசாவில் போய் இப்போ பிரச்சாரம் செய்யும்போது என்ன பிரச்சாரம் பண்ணுறீங்க? வி.கே. பாண்டியனுங்கிற தமிழன் கையில் அதிகாரம் இருக்க வேண்டுமான்னு நீங்கள் கேட்குறீங்களே, இதே பாஜக அந்த கேள்வியை கேட்டதா இல்லையா?
கேட்டதா இல்லையா? ஏன் அன்னைக்கு உங்கள் தேசியம் என்ன ஆச்சு? அன்னைக்கு என்ன சார் ஆச்சு? மோடிங்கிற குஜராத்தி வந்து இந்தியாவின் பிரதமராக இருந்து, பாரதத்தின் பிரதமராக இருந்து நாட்டையே இயக்கலாம். வி.கே. பாண்டியன் என்பவர் ஒரிசாவில் இருந்து முதலமைச்சருக்கு, அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு உதவியாளராக இருக்கக்கூடாதா? அவர் அதிகார மையம் என்று சொல்வீர்களா? எந்த அடையாளத்திலையும் வந்து அதிகார மையத்தில் கோல் வச்சுக்கிறாருன்னு கேட்பீங்களா? கர்நாடகத்தை எடுத்துப்போம். கர்நாடகாவில் 2 தேசிய கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சியில் இருக்கிறார்கள், காங்கிரஸ், பாஜக.
பிஜேபி.
இப்போ காங்கிரஸ் இருக்குது. சொல்ல சொல்லுங்க, கன்னட அடையாளம் என்பதனை விடுவித்து நான் பேசுகிறேன்னு பேச சொல்லுங்க பார்க்கலாம். சித்தராமையாவை பேச சொல்லுங்க பார்க்கலாம். எடியூரப்பாவை பேச சொல்லுங்க பார்க்கலாம். பேசுவாங்களா? தெருவுக்கு தெரு கர்நாடகாவில் தெருவுக்கு தெரு கன்னட கொடி இருக்கும் தெரியுமா? சிகப்பு மஞ்சள் அந்த கொடி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கும். இத்தனைக்கும் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஹைதராபாத் கர்நாடகா தனி பகுதி, பாம்பே கர்நாடகா தனி பகுதி, மைசூர் கர்நாடகா என்பது தனி பகுதி, இப்படி பகுதி பகுதியாக வேறு வேறு மொழியை சார்ந்த பின்னணி கொண்டவர்கள் கோலோச்சக்கூடிய ஒரு மாநிலம்தான் கர்நாடகம். ஆனாலும் அங்கே அவர்களுடைய அந்த தனித்துவ அடையாளம் என்பதனை அவர்கள் எங்காவது விட்டு கொடுத்திருக்கிறார்களா? இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அவர்கள் தமிழ்நாட்டை காமிக்கிறார்கள். தமிழ்நாட்டை போல நம்மளுடைய அடையாளத்தை விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
விஷாலோட இந்த பேச்சுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யாரும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உளறலுக்கு எதுக்குங்க ஒரு ஆள் பின்னணியில இருக்கணுமா? இல்லை யாராவது பின்னணியிலேருந்து வேற இருக்கணுமா?
இல்லை 2 வருஷம் இல்லை சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஃப்ளாட்டில் என்னால் குடியிருக்க முடியல, என்னோடய ஃப்ளாட் வரைக்கும் தண்ணி வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அரசியல் பேசினார். அப்புறம் ஆஃப் பண்ணாங்க. அப்புறம் ஒரு சில ப்ரொமோஷனுக்காக உடல்நல சரியில்லைன்னு சொல்லிட்டு சிவரிங்கோட வந்தார். இப்போ மறுபடியும் இது போல் பேசுகிறாரு.
அவருடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்லாம் அவருடைய தனிப்பட்ட விஷயம் சார், நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. அது நமக்கு தேவையில்லாது, சரியா? அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும். அதில் நம்ம ஒன்றும் மாற்று கருத்து பேச போகிறதில்லை. நாம் கேட்கக்கூடியது ரொம்ப சிம்பிள். சீமான் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களை நீங்கள் எதிர்த்து மறுதளித்து பேசப் போகிறீர்கள் என்றால் அப்போ என்னன்றதை நீங்கள் விளக்குங்க, எங்களுக்கு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன் உன்னால் வெளிப்படையாக வந்து சொல்ல முடியல? என்னுடைய பூர்வீகம் தெலுங்குங்க, ஆனால் நான் தமிழ்னா அடையாளப்படுத்திக் கொள்கிறேன், நான் தமிழன் தான், ஏன் உன்னால் சொல்ல முடியல? அதை விட்டுவிட்டு சீமானுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. ஏன் பதில் சொல்ல முடியாது? சொல்லு தைரியமா, நான் சொல்கிறேன்ல. தமிழர்களாக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழர்களாக அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் இங்கே பல நூற்றாண்டுகளாக அல்லது பல தலைமுறைகளாக இங்கே வாழக்கூடியவர்கள், அவர்கள் தமிழத்துடன் பின்னி பிணைந்திருக்கிறார்கள், அவர்கள் தமிழ் அடையாளத்துடன் இருக்கிறார்கள், அவர்களை தமிழர்களாகத்தான் நம்ம கருத வேண்டும் நான் சொல்கிறேன்ல. இப்போ நான் சீமானிடம் வேறுபட்டு தானே நிற்கிறேன், ஆனாலும் தைரியமாக நான் சொல்கிறேன்ல. அது மாதிரி உன்னால் ஏன் சொல்ல முடியல? ஏன்னா உனக்கும் அந்த அரசியல் தேவைப்படுகிறது. திமுக போன்றவர்களுக்கு இந்த அரசியல் தேவைப்படுகிறது. பாருங்க, தமிழ் அல்லாதவர்களுக்கு எதிராக சீமான் பேசிவிட்டார் அப்படின்ட்டு அவர் எல்லா மனிதர்களுக்குமான அரசியலைத்தான் அவர் செய்கிறார். சீமான் இன்னும் தனிப்பட்ட இவர்களெல்லாம் இங்கே இருக்கவே கூடாது, இவங்களெல்லாம் விரட்டி அடிக்கணும், இந்த மாதிரியான அரசியல் அவர் பேசலை. மாறாக அந்த மாதிரி அரசியலை பேசியிருப்பது யார் தெரியுமா? எடுத்து பாருங்க.
தமிழனை தொட்டால் எச்சரிக்கை, கருணாநிதியோட அறிக்கை இருக்குங்க. தமிழ் பின்னணி கொண்டவர்களை தொட்டால் எச்சரிக்கை, கான்பராக வாயன், பீடா வாயன், இதெல்லாம் யார் பேசுறது? திமுக காரன் தான் பேசுகிறான். இவர்களை பொறுத்த வரைக்கும் மொழிவாரி அப்படின்னு வரும்பொழுது அதில் வேற்று மொழியை பின்னணியாக கொண்டவர்கள் அவர்கள் தமிழர்களாக அடையாளப்படுத்தி கொண்டு விட்டார்கள். அப்படி பின்னணியாக கொண்டவர்களை வைத்து சீமானை காண்பித்து, எப்படி பாஜகவை காண்பித்து பாஜக உள்ள வந்துடும் உள்ள வந்துரும்னு சிறுபான்மையினரை வந்து இவர்கள் வந்து அச்சுறுத்தி வைத்திருக்கிறார்களோ, அது மாதிரி சீமானை காண்பித்து இவர்கள் தமிழை பூர்வீகமாக கொண்டிராத, ஆனால் தமிழ்நாட்டுடன் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய இந்த மக்களை எல்லாம் இவர்கள் வாக்குக்காக அவர்கள் பக்கம் திசை திருப்புவதற்காக இதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் இன்னொன்று ஒரு உதாரணமும் சொல்கிறேன். இதே விஷால் வந்து சொல்கிறாங்க ஒரு மேடையில், துணை முதலமைச்சரா அவனுக்கு லாலா கடை சாந்தி பாட்டுக்கு போஸ்டர் ஓட்டினானே, அதுக்காகவே அமைச்சர் பதவி வாங்கினானே அன்பில் மகேஷ், அவனும் உட்காந்துருக்கான். இவங்க எல்லாம் உட்காந்துருக்கும்பொழுது அவன் மேடையில் இருந்து பேசுகிறான். கமலஹாசனும் இருக்காப்புலன்னு நினைக்கிறேன். அவன் மேடையில் சொல்கிறான், உதயநிதியை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். ஏய் என்ன சொல்ல போகிறான் நானும் பார்த்துக்கிட்டேன். சரி, மக்களுக்கு ஏதாவது சேவை செஞ்சுட்டாரா? சின்ன வயசுலேயே மக்களுக்காக ஏதாவது சேவை செஞ்சுட்டாரா? இப்போ இந்திரா காந்தி எடுத்திங்கன்னா வானர் சேனா அப்படின்னு சின்ன வயசுலேயே அவங்க வந்து அவங்களுடைய சக சிறுவர்கள் அவங்கள வச்சு வானர் சேனான்னு ஒன்று பண்ணி சுதந்திர போராட்டத்துக்காக உதவுறதுக்கு இந்த சின்ன குழந்தைகளை வச்சு ஒரு இது அணியை வைத்திருந்தார் இப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது சொல்ல போகிறா போல இருக்குது அப்படின்னு பார்த்தா சொல்கிறான் இவன். அப்புறம் இன்னொரு ஒருத்தன் உதவாநிதி, 3 பேரும் ட்ரிபிள்ஸ் போனாங்களாம் பைக்கில்.
பைக்கில்.
ட்ரிபிள்ஸ் போகும்போது போலீஸ் பிடிச்சிருச்சான். போலீஸ் பிடிச்ச பொழுது
தாத்தா பேரை சொல்ல சொன்னார்.
தாத்தா பேர் சொல்ல மாட்டேன், இது பெரிய இதுவான். இது ஒரு சாதனையா? இது ஒரு மக்கள் சேவையா?
தன்னை அந்த நேரத்தில் கூட அடையாளப்படுத்தாமல் இருக்காரு.
இதுக்கு வந்து இவனுக்கு அதாவது ட்ரிபிள்ஸ் போகும்போது போலீஸ் பிடிச்சி தாத்தா பேரை சொல்லலைன்றதுக்காக இவன் முதலமைச்சர் ஆகிடணுமா?
இப்போ தமிழ்நாட்டில் எல்லாரும் அப்பாவோட பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே சார்.
எந்தாப்பா?
எந்த அப்பான்னு கேட்குறீங்களே.
இல்லை நான் கேட்குறேன், என்ன நான் இப்போ ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அப்பா என்பவர் நம்மை பெற்றவரையும் நம்ம சொல்லுவோம். மற்றவனையெல்லாம் அப்பான்னு சொன்னால் நம்மக்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சரியா? அப்போ இதுதான் தகுதி என்று பேசக்கூடிய ஒருத்தனை கொண்டு வந்து நீங்கள் அளவுகோலாக வச்சு என்கிட்ட இவன் இந்த கருத்தை சொல்கிறானே, இந்த கருத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க என்ன கேட்டிங்கன்னா நான் என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? எப்படியெல்லாம் இருந்த ஒரு துறைங்க அது. திரைத்துறை என்பது நடிகர் திலகம் சிவாஜியும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும் அவங்க இந்த நடிகர் திலக அந்த நடிகர் சங்கத்தை ஏற்படுத்திய பொழுது இவர் தலைவர், அவர் முன்மொழிகிறார், அவரை நீங்கள் தலைவராக இருங்கள் அப்படின்ட்டு, அவர் இவரை முன்மொழிகிறார் தலைவராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இப்படியெல்லாம் இருந்த ஒரு துறைங்கிறது அப்படி இருந்த துறையை இன்னைக்கு எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க இவங்க? இடத்தை வாங்கி கொடுக்குறது எம்ஜிஆர். அந்த இடத்தை மேம்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி. அந்த நடிகர் சங்கத்தை மேம்படுத்தி கொண்டு போக வேண்டும் என்று நினைத்தவர் கேப்டன் விஜயகாந்த். இவங்கெல்லாம் மொழியை வைத்து அரசியல் செய்தார்களா? ஒருவரை மலையாளி என்றார்கள், ஒருவரை சாதி வெறி பிடித்தவர் என்றார்கள், இன்னொருவரை தெலுங்கர் என்றார்கள். ஆனால் இவர்கள் அதையெல்லாம் கடந்து சிந்திக்கலையா? நடிகர் திலகமாக இருக்கட்டும், அவரை சாதி வெறியர்னாங்க. 2-3 இடத்துல அவருடைய சாதியை குறிப்பிட்டு பேசிவிட்டார், தேவன்டான்னு சொல்லிட்டாருன்றதால சாதி வெறியரா அவர். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் வந்து மலையாளின்னு இவங்க சொல்லிட்டாங்க. அந்த பக்கம் இவரை வந்து விஜயகாந்த் வந்து அவர் தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி இவர்களுக்கெல்லாம் அடையாளம் முதிரை குத்த முயற்சித்த பொழுதும் அதையெல்லாம் கடந்து எல்லோருக்குமாக இருந்தவர்கள். நீ அப்படி இருந்திருக்கியா? நீ அப்படி இருந்தது இல்லையே. நேரடியாக கேள்விகளை எதிர்கொண்டவர்கள் இவர்கள் எல்லோருமே. இவர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், உன்னை நீ எல்லாம் எதிர்கொண்டதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவ்வளவு குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது வைக்கப்பட்ட பொழுது அதை எதிர்கொண்டவர்கள். யாராவது இவர்களை பற்றி தப்பு சொல்ல முடியுமா? நடிகர் சங்கத்துடைய பணத்தை கையாடி விட்டார்கள், கையாடல் செய்து விட்டார்கள்னு சொல்ல முடியுமா? ஆனால் நீ நடிகர் சங்க தலைவராக இருந்த பொழுது இந்த பகிரங்க குற்றச்சாட்டை நானே வச்சிருக்கேன். இந்த நேஷனலைஸ் பேங்க்லேருந்து HDFC பேங்க்குக்கு இவர் மாத்திராப்புல. ஏன் மாத்திர? உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டும் அதில் இருக்கு. பேங்க் அக்கௌண்ட் இருக்கிற அதே பேங்க்குக்கு இந்த நடிகர் சங்கத்துடைய பேங்க் அக்கௌண்ட்டை மாற்றி அந்த டெபாசிட் தொகை இவ்வளோ வச்சிருக்கேன் அப்படின்றத காண்பிச்சு நீ கடன் வாங்க. இத்தனை பித்தலாட்டத்தையும் நீ செஞ்சிருக்க. இதையெல்லாம் சீமான் குறிப்பிடல. அவர் வந்து இனம் சார்ந்த ஒரு கேள்வியை கேட்கிறார். இது அவருடைய புரிதல். அந்த புரிதலை முழுமையாக எல்லாரும் ஏற்றுக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேன்னா என்ன அர்த்தம்? பதில் சொல்ல மாட்டேன், ஏன் பதில் சொல்ல மாட்டேன்? சொல்லிட்டு போய் என்ன தப்பு இருக்கு? ஏங்க மொழியை வைத்து பிரிக்கிறீங்க மக்களை? பிரிக்காதீங்க. நானும் தமிழன் தாங்க. நான் என்னை அடையாளப்படுத்திக்கிறேங்க. என்னுடைய தாய்மொழி வந்து தெலுங்கா இருக்கலாங்க. ஆனால் நான் வந்து பல வருடங்களாக, நான் மட்டும் இல்லை, என்னுடைய மூதாதையர்கள் இவங்க எல்லாருமே இங்கே இருக்காங்க. இங்கே இருக்கிறதுனால நான் தமிழ்னா அடையாளப்படுத்திக்கிறேன்னு சொல்லிட்டு போயேன். ஏன் கங்கா கௌரின்னு படங்க 1960களில் கங்கா கௌரிங்கிற திரைப்பட ஷூட்டிங் மைசூரில் நடக்குது. மைசூரில் ஷூட்டிங் நடக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, ஒரு பத்திரிகையில் ஒரு பேட்டி கொடுக்கணும். கொடுக்க மறுத்து விடுகிறார் செல்வி ஜெயலலிதா. நேரமின்மை காரணமாக கொடுக்க மறுத்து விடுகிறார். கொடுக்க மறுத்து விட்டார்ன்ற ஒரு கோபத்தை வைத்துக்கொண்டு வாட்டாள் நாகராஜ் ஒரு பெரிய கும்பலை கூட்டு வந்துடுறாப்புல ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து நீ வந்து எங்களுக்கு பற்றி நீ பேட்டி கொடுக்காத காரணம் என்ன? ஏனென்றால் வேற ஒரு இடத்துல நீ வந்து நான் தமிழச்சி என்று சொல்லியிருக்கிறாய், எப்படி நீ சொல்லலாம்? எங்கள் மண்ணில் இருந்து நீ வந்திருக்க, அப்போ எங்களுடைய நீ கன்னடத்தை நீ சொல்ல வேண்டும் என்ற பொழுது முடியாதுன்னு சொன்னாங்க. கூட்டம் நிற்குது அங்கே, பெரிய கூட்டம் நிற்குது இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில். அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கூட்டம், கத்தி கவடா எல்லாம் வச்சுக்கிட்டு உருட்டுக்கட்டை எல்லாம் வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணுறதுக்காக நிற்கிறாங்க அங்கே. அந்த மொழி வெறியர்கள் அங்கே நிற்கிறார்கள். அப்படின்னும் பொழுது முடியாதுன்னு சொல்கிறாங்க. முடியவே முடியாது, நான் தமிழச்சி தான் என்று சொல்கிறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவங்க கடிதம் எழுதுகிறார். ஏன்னா இவங்க எழுதுறாங்க கடிதம், இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு தேசியம்னு சொல்கிறோம், ஒரு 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 தேசத்தில் இருக்கோம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒரு மொழி வெறியர்களால் எனக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத அவங்க சொல்லி அவங்களுக்கு பதில் எழுதுறாங்க. உங்களுடைய துணிச்சலை நான் பாராட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன நடிகர் சங்கத்தை தலைவியாக இருந்தாங்களா அப்போது? ஒன்றும் கிடையாது, ஒரு நடிகை, அவ்வளவுதான். ஆனால் அவருக்கு இருந்த முதுகெலும்பு உனக்கு இருக்கா? சொல்ல வேண்டியது தானே நீ தைரியமா? சீமானுடைய பேச்சை நான் ஏற்க மறுக்கிறேன். நான் வந்து என்னுடைய மூதாதையர்கள் இங்கேயே இருந்தவர்கள், நாங்கள் இங்கே தமிழர்களுடன் அடையாளப்படுத்தி கொண்டிருப்பதால் நான் தமிழர் என்று சொல்வதை பெருமையாக எண்ணுகிறேன்னு சொல்ல பார்க்கலாம். தைரியம் இருந்தா ஏன் சொல்ல மாட்டேங்கிற? அதை ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கலன்றது வேற விஷயம். நீ சொல்ல வேண்டியதானே. இப்போ நான் சொல்லுவேன், நான் பிராமணன், என்னை வந்து அங்கிருந்து வந்த இங்கிருந்து வந்த கைபர் கணவாய் அது இது எவனா என்ன வேணா பேசிட்டு போட்டோம். என்னுடைய மூதாதையர்கள் நாங்கள் எல்லாரும் காலங்காலமாக இங்கே இருக்கிறோம், தமிழுடன் எங்களை முழுமையாக அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற பொழுது நான் தமிழன் தான் அப்படின்னு நான் தைரியமாக சொல்ல முடியும். உன்னால ஏன் சொல்ல முடியல? சீமானுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியும், அப்புறம் யாருக்கு பதில் சொல்லுவ நீ?
சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி தொடர்ந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் வந்து இடைக்கால ஸ்டே கொடுத்துருக்காங்க, நீட்டிச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
கோர்ட்டு நேரத்தை எப்படியெல்லாம் வீணடிக்கிறாங்க பாருங்க. அதாவது 15 ஆண்டுகள், 17 ஆண்டுகள், 18 ஆண்டுகள் முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு ஏற்கனவே பிரசிடென்ட், அதாவது இது மாதிரி நிறைய பேர்கிட்ட ஒரு நிறைய பேர்னா ஒரு 2-3 பேர்கிட்ட ஏற்கனவே இந்த மாதிரி மிரட்டல் என்பதனை அடிப்படையாக வைத்து இயங்கக்கூடிய ஒரு நபர் இப்படி வாங்கி பஞ்சாயத்து பகிரங்கமாக வெளியில் இல்லை உள்ளெல்லாம் வச்சு திரைமறைவில் நான் சொல்லலை, பகிரங்கமாக ப்ரெஸ் மீட்டில் வச்சு நம்ம அவ்வளோ பணம் கொடுக்குறாம்மா, இனிமேல் என்னை பற்றி பேசாதம்மா அப்படின்னு பணத்தை கொடுக்குறான்.
ஏறக்குறைய
அந்த அம்மா வாங்கி வச்சுக்கிறாங்க, நன்றிங்க நான் இனிமேல் பேச மாட்டேங்க அப்படின்றாங்க. இல்லை, இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு பின்னணி கொண்ட ஒரு நபர் அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படின்றது நான் நீதிமன்றத்தில் எதிர்கொள்கிறேன் என்று சொன்னதுக்கு அப்புறமோ வேணும்னே அவரை பற்றி தேவையில்லாத அவதூறுகளை பரப்புவதற்கும் தனிப்பட்ட விதத்தில் தாக்குவதற்கும் நீங்கள் இதை பயன்படுத்துறீங்க. வேற என்னென்னு எடுத்துப்பீங்க? இதை விட மோசமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்குங்க. அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் நீங்கள் அந்த தனிப்பட்ட விதத்தில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னாக்கா திமுக காரன் 95% பேர் உள்ளதான் இருக்கணும். 95% பேர் உள்ளே இருக்கணும். தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பேச வேண்டும் என்றால் ஆரம்பித்தோம்னாக்க இவர்களுடைய வாழ்க்கை கதையெல்லாம் பேசணும்னு வைங்க, நெஞ்சுக்கு பீதி.
அது நெஞ்சுக்கு நீதி இல்லை, நெஞ்சுக்கு பீதி. அது நெஞ்சுக்கு பீதி 6 பக்கம் போராது, 420 பக்கம். இப்போ பிஎன்எஸ்ல மாற்றிருப்பாங்க அதோடைய செக்ஷனை. ஆனால் அன்றைக்கி ஐபிசியில் 420 420 பக்கம் எழுதணும், பாகங்கள் எழுதணும் இவங்களை பற்றி பேசணும்னாக்க. இப்படியான ஒரு பின்னணியை வைத்துக்கொண்டு உனக்கெல்லாம் இதுக்கு இந்த இந்த பரப்புரை? உச்சநீதிமன்றத்துடைய நேரத்தை வீணடிக்கிறார்கள், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதில் வேற என்ன வர முடியும் சொல்லுங்க? பரஸ்பரம் எங்க ஒருவர் இன்னொருவருடன் உறவில் இருப்பது என்பது பரஸ்பரம் இருக்கக்கூடியதுங்க. பரஸ்பரம் ஒப்புதலுன்னு இருக்கக்கூடியது. பரஸ்பரம் ஒப்புதலுன்னு இருக்கக்கூடிய இல்லை, அது எப்படி முடிப்பீங்க?
இந்த கேஸை முடிச்சு வைக்காம இன்னும் ஏன் நீட்டிச்சுட்டே போகிறாங்க? என்ன காரணம் சார்?
லிட்டிகன்ஸ், அதாவது லிட்டிகன்ஸ் 2 பேர், குற்றம் சாட்டப்பட்டக்கூடிய ஒரு நபர், குற்றம் சாட்டக்கூடிய நபர், குற்றம் சாட்டப்பட்ட நபர், குற்றம் சாட்டக்கூடிய நபர், சரியா? இவங்களுக்குள்ள வந்து செட்டில்மெண்ட் வரணும், சரியா? இந்த மாதிரி இப்போ சீமான் என்ன சொல்றாரு, நான் எதிர்கொள்கிறேன் வழக்குன்றாரு. அப்போ அவர் எதிர்கொள்ளணும்னா நீ முதல்ல வந்து வழக்கில் வந்து நீ ஒன்றை ப்ரெசென்ட் பண்ணணும், உன்னுடைய ஃபேக்டை ப்ரெசென்ட் பண்ணணும். பரஸ்பர ஒப்புதலின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு உறவை நீங்கள் எப்படி அசிங்கப்படுத்துவீங்க? இல்லை நீங்கள் எப்படி கொச்சையாக பார்ப்பீங்க? சரி, நீ கொச்சையாக பார்க்குறேன்னே வைப்போம், இதில் எப்படி நீ பாதிக்கப்பட்டவர்னு சொல்லுவ? நீ எப்படி பாதிக்கப்பட்ட? ஒரே ஒரு விஷயம் வேணா நிற்கலாம், திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி என்னை ஏமாற்றி விட்டார் இப்படின்ற ஒரு விஷயம் வேணா இந்த வாதத்தை வேணா வைக்கலாம். ஆனால் அவர் திருமணம் செய்து கொண்ட பொழுது நீ என்ன செய்தாய்? அவருக்கு திருமணம் நிச்சயம் ஆன உடனே நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்னியா? ஊருக்கே தெரிஞ்சுதானே நிச்சயமாச்சு திருமணம். அப்புறம் திருமணம் நடந்த பொழுது நீ அங்கே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நின்னியா? நிற்கலை. அப்போல்லாம் வாயை மூடி இருந்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு தோதா இருக்கும்போது, உனக்கு வசதியாக இருக்கும்பொழுது நீ வந்து அதை வெளில வந்து ஒரு விஷயமா வந்து சொல்கிற, சரியா? இது சொல்வதற்கான உரிமை உனக்கு இருக்கா? இருக்கு, இருக்கு. ஏன்னா சட்டம் அப்படி இருக்குது. பெண்கள் 18 ஆண்டுகள், 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து வாதிடலாம்னு சட்டம் இருக்குது. இந்த சட்டம் இருக்குன்ற ஒரு விஷயத்தினால நீங்கள் இதை வச்சுட்டு பண்ணுறீங்களே தவிர்த்து மற்றபடி இதில் ஏதாவது உண்மைத்தன்மை இருக்க முடியுமா? 17 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர்கள் இருவரும் நட்பில் உள்ள உறவில் இருந்தார்கள் என்பதை தவிர்த்து பார்த்தால் இது வேற ஏதாவது சொல்ல முடியுமா? நீங்கள் எதுவுமே சொல்ல முடியாது. ஒரே ஒரு விஷயத்தை வச்சு தான் நீ பேசலாம். என்ன? திருமணம் செய்து கொள்வதாக என்னை ஏமாற்றினார்ன்ற ஒரு விஷயம் தான் சொல்லலாமே தவிர்த்து மற்ற பாலியல் ரீதியான எந்த குற்றச்சாட்டும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும், இது என் தனிப்பட்ட கருத்து, என்னை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் இருக்காது.
234 தொகுதியிலும் திமுக கூட்டணி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர் அந்த அந்த மாதிரியான ஒரு மிதப்பில் இருக்கிறது தான் நமக்கும் நல்லதுன்ற நான். இப்படி 234 நாங்கள் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டே இருங்கன்ற நான். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நீ எதிர்கட்சி
இல்லை, அது ஒரு ஸ்லோகன் மாதிரி, அது வந்து ஒரு ஸ்லோகன் மாதிரியான்னு கேட்குறேன்.
இல்லை அவர் எதிர்பார்க்குறார். அதாவது இப்போ எப்படி மோடி வந்து 400 தொகுதிகளில் ஜெயிப்போம் அப்படின்னு அவர் சொன்னாரோ அதே பாணியை இவர் பின்பற்றுகிறாராம், உற்சாகமாக கொண்டு போகிறாராம். நீ எப்படியேப்பா, நீ இப்படியே இந்த எண்ணத்திலே இரு, நீ முதல்ல குளத்தூரில் தேடுறியான்னு பார்ப்போம். ஏதான் நான் சொல்கிறேன்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.